நம்ம எல்லாரும் ஆவலா எதிர்பார்த்த பிக் பாஸ் நைன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. விஜய் சேதுபதி அண்ணா ஒரு கையால ஒரு தீப்பந்தத்தை ஏத்தி அதை பத்த வச்சு சீசன் நைனை ஆரம்பிச்சு விட்டாரு. அந்த தீப்பந்தம் நல்லா பத்தி கொண்டு இந்த நூத்தி ஆறு நாளும் வீடு ஃபுல்லா கப கப கபன்னு எரிய வேண்டும் அப்படி என்பது என்னோட ஆசை மட்டும் இல்லைங்க, பாக்குற மக்களுடைய ஆசையும் தான். எப்பவுமே நம்ம வீட்டுக்குள்ள போய் தானே பார்ப்போம். ஆனா இந்த வாட்டி வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி அந்த வீடு எப்படி கிரியேட் ஆச்சு அப்படின்றத ஒரு ஏஐ அனிமேஷன் வீடியோ மூலியமா காமிக்கலாம்னு சொல்லி அண்ணன் ஒரு ஏஐ வீடியோ போட்டு காமிச்சாரு. சும்மா சொல்லக்கூடாதுங்க, அந்த ஏஐ வீடியோ தரமா எடிட் பண்ணியிருந்தாங்க. நான் சொல்றதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைல்ல, அப்ப நீங்களே இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. எப்படி தரமா இருந்துச்சா? இந்த வாட்டி பிக் பாஸ் விட ஒரு புதுமையான கான்செப்ட்ல ரொம்ப அழகா செட் ஒர்க் பண்ணி செமையா பிரசன்ட் பண்ணியிருந்தாங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்த எட்டு சீசன்லயே இந்த வீடு தான் ரொம்ப அழகான வீடு அப்படின்னு கூட சொல்லலாம். ஃபர்ஸ்ட் லிவிங் ரூம் சான்ஸே இல்ல, செம்மையா பண்ணிருந்தாங்க. அடுத்தது கிச்சன். எப்பவுமே கிச்சன் ஓரமா வீட்டுடைய ஒரு மூலையில தானே இருக்கும். இந்த வாட்டி கிச்சனை லிவிங் ஹால் மாதிரி வீட்டுடைய சென்டர்ல செட்டு போட்டு வச்சிருக்காங்க. அது ஏன்னா எப்பவுமே ஓரமா தானே காசிப் பேசுறீங்க, இனிமே காசிப் பேசுறதா இருந்தா சென்டர்ல நின்னு பேசுங்க, அப்பதான் எங்களுக்கும் கண்டென்ட் கிடைக்கும் அப்படின்னு முடிவு பண்ணி பிளான் பண்ணி பக்காவா கிச்சனை சென்டர்ல போட்டிருக்காங்க. அடுத்தது பெட்ரூம். பெட்ரூம் சும்மா இல்லைங்க, தரமா வேற லெவல்ல ரெடி பண்ணிருக்காங்க. பெட்ரூம்ல இருக்க ஆர்ட் ஒர்க் எல்லாமே பக்கா. ஆனா பிக் பாஸ் அதுல ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காரு. அது என்னன்னு தானே கேக்குறீங்க, சொல்றேன். அந்த பெட்ரூம்ல மொத்தம் பன்னெண்டு பெட் தான் இருந்துச்சு. அப்ப மீதி பேருக்கு பெட் எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுல கேப்டன் இருக்காரு இல்லையா, இந்த வாட்டி கேப்டனுக்கு நிறைய சலுகை எல்லாம் கொடுக்கப்பட்டு கேப்டனுக்குன்னு தனி ஒரு பெட்ரூம் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, அதை தவிர்த்து லக்ஸூரியஸ் பெட்ரூம் சொல்லிட்டு இன்னொன்னு இருக்கு. அது சும்மா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ரூம் மாதிரி தக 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 தகன்னு மின்னுது. ஒரு லக்ஸூரியஸான பர்பிள் கலர்ல பயங்கரமா இருந்துச்சு. அதுல இருக்க சின்ன சின்ன விஷயங்கள், அந்த தண்ணி ஒரு உள்ள கை கழுவுற இடம், அதுல ஒரு பாம்பு மாதிரி டிசைன் பண்ணியிருந்தாங்க. சூப்பரா இருந்துச்சு. இதை தவிர்த்து ரெண்டு பொம்மை பெருசு பெருசா இருந்துச்சு. இதை பார்த்த நம்ம விஜய் சேதுபதி அண்ணன் ஒரு பொம்மைக்கு முனியசாமினும் இன்னொரு பொம்மைக்கு மேரியக்கான்னு பேரு வச்சாரு. முனியசாமி மேரியக்கா காம்பினேஷனே சரியில்லையே. அதுக்கப்புறம் வெளியே குட்டியா ஒரு ஸ்விம்மிங் பூல். இந்த வாட்டி ஜெயில தூக்கி வெளியே வச்சுட்டாங்க. அந்த ஜெயில கூட தங்க கூண்டு மாதிரி அழகா டிசைன் பண்ணியிருந்தாங்க பிக் பாஸ் டீம். இந்த பிக் பாஸ் சீசன்ல நடந்த முதல் ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பிக் பாஸ் செட்டு போட்டவர் தான். இன்னமா யோசிச்சு ரசிச்சு ரசிச்சு செட்டு போட்டிருக்கான் அந்த மனுஷன். அவனை எனக்கே பார்க்கணும் போல இருக்கு. எப்பவுமே பிக் பாஸ்ல இருக்கிற கண்டஸ்டன்ட் பண்றதை பார்த்தா தானே கடுப்பா இருக்கும். இந்த வாட்டி பிக் பாஸ் கண்டஸ்டன்ட பார்க்கும் போதே செம கடுப்பாகுது. அந்த அளவுக்கு கண்டஸ்டன்ட பொறுக்கி போட்டு வச்சிருக்காங்க பிக் பாஸ் டீம். ஐயோ, அப்படி என்னதான் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு கேக்குறீங்களா? அது எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா ரிவீல் பண்ற வாங்க. இந்த பிக் பாஸ் சீசன் நயனை புள்ளியார் சுழி போட்டு தொடங்கி வச்சது டாக்டர் திவாகர். இல்ல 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 இவரை இப்படி சொன்னாதான் பயங்கரமா. Watermelon star doctor Diwakar. அங்க சுத்தி இருந்த ஆடியன்ஸ் எல்லாருமே நடிப்பு அரக்கன் நடிப்பு அரக்கன் அப்படின்னு கத்த, அதை பார்த்து கடுப்பான விஜய் சேதுபதி என்ன, அதையெல்லாம் நீங்க யூடியூப் சேனல் நிறைய பார்த்திருப்பீங்க, அதுக்காக நம்ம இங்க வரல, முதல்ல அவர் அந்த மாதிரி பாக்குறதை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி ஆடியன்ஸ் ஆஃப் பண்ணிட்டாரு. உண்மையாவே அதை கேட்கும் போது அவர் சொல்றது சரிதான். ரெண்டாவது சீசன் ஏன் விஜய் சேதுபதி அண்ணன் இந்த அளவுக்கு பக்குவப்பட்டிருக்காரு, சூப்பர். நீங்க இதே மாதிரி ஷோவை அடிச்சு நவுத்துங்க. எவ்வளவு பாசிட்டிவா நம்ம அண்ணா பேசிட்டு இருக்காரு, அதை அடுத்த செகண்டே கெடுக்கிற மாதிரி
அண்ணா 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 எனக்கு உங்க முன்னாடி ஒரு சீனை மட்டும் நடிச்சுக்க அப்படின்னு ஆசையா இருக்குண்ணா, ப்ளீஸ்ண்ணே அப்படின்னு சொல்லி கேட்க,
இப்பதானே உன்னை பத்தி பெருமையா பேசிட்டு இருந்தேன், வேணாம் தயவு செய்து வீட்டுக்குள்ள போப்பா அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டார். இவ்வளவு அட்வைஸ் பண்ணி உள்ள போய் நம்ம அண்ணன் கூலி படத்துக்கு டான்ஸ் ஆடுறேன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டெப் ஒண்ணு போட்டாரு பாருங்க. அடுத்ததா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனது ஒரு சூப்பர் மாடல். இவங்க பேரு அரோரா. இவங்க சோசியல் மீடியால பயங்கரமான ஃபேமஸ். இவங்களை அரோரான்னு சொல்றதை விட பலூன் அக்கான்னு சொன்னா எல்லாருக்குமே தெரியும், முக்கியமா பசங்களுக்கு. அது மட்டும் இல்ல, போன சீசன்ல ரியான்னு ஒருத்தவங்க உள்ள போனாங்கல்ல, அவங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் இவங்க. என்னம்மா ரியா ஏதாவது டிப்ஸ் ஏதாவது கொடுத்தாலா உள்ள போய் விளையாடுறதுக்கு அப்படின்னு கேட்டதுக்கு, ஆ நிறைய கொடுத்தாங்க சார் அப்படின்னு சொன்னா. அதை கேட்டு உஷாரான ரியா, ஐயோ சார் பொய் சொல்றா, பின்ன அவங்க உள்ள போய் ஏதாவது தப்பு பண்ணா இவங்களையும் சேர்த்துல குத்துவாங்க, அதனால அக்கா உஷாராகி பதமா ஜகா வாங்கிட்டாங்க. இவங்களுக்கு பெருசா ஆர்மிலாம் எதுவும் தேவையில்லை, ஆல்ரெடி வெளியே ஒரு பெரிய ஆர்மி இருக்கு, அந்த ஆர்மியே பலூன் அக்காவுக்கு போதுமானது. மூணாவதா பிக் பாஸ் வீட்டுல கால் எடுத்து வச்சது எஃப் ஜே. இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா இவர் ஒரு ராப் சிங்கர். இவரு யுவன் சங்கர் ராஜா, ஹிப்ஹாப் தமிழா கூட நிறைய கான்சர்ட்லாம் பண்ணிருக்காரு போல. இவரோட இன்ஸ்பிரேஷன் யாருன்னு கேட்டீங்கன்னா ஹிப்ஹாப் தமிழா. இவருடைய ஃபுல் பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா அதை மட்டும் சொல்ல மாட்டேங்கிறாருங்க. யாரு பேரை கேட்டாலும் எஃப் ஜே எஃப் ஜே எஃப் ஜேன்னு மட்டும் தான் சொல்றாரு தவிர்த்து இவருடைய ஃபுல் பேர் என்ன அப்படின்றது யாருக்குமே தெரியல. ஆனா நான் கண்டுபிடிச்சிட்டேன். அது என்னன்னா எஃப் ஜே அதிசயம். என்னது அதிசயம்னு ஒரு பேரா? ஆமாங்க, இவர் பேரு அதிசயம். அடுத்ததான் அந்த வீட்டுக்குள்ள போறவங்களுக்கு அறிமுகமே தேவையில்லை. அது யாருன்னு கேட்டீங்கன்னா விஜே பாரு. ஐயோ இந்த பீஸா இந்த பீஸா ரொம்ப ஓவரா பேசுமே. எது எப்படியோ இந்த வாட்டி பிக் பாஸ்ல ஏகப்பட்ட கான்ட்ரவர்சிஸ் இருக்க போது இந்த அக்காவால. இவங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா இவங்க ஆல்ரெடி ஜீ தமிழ்ல ஒரு ரியாலிட்டி ஷோல பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க. அந்த ஷோவை கூட நம்ம அர்ஜுன் தான் ஹோஸ்ட் பண்ணாரு. இவங்க ஃபேமிலி பத்தி சொல்லணும்னா இவங்க ஃபேமிலியில எல்லாருமே வைக்கலாம், இவங்க மட்டும் தான் ஜேர்னலிஸ்டா. நான் ரொம்ப போல்டான பொண்ணு, I am bold, I am bold, I am bold அப்படின்னு சுத்தி சுத்தி சொல்லிட்டு இருக்காங்க அக்கா. அப்புறம் விஜே பாருவுடைய பாட்டி உள்ள வந்திருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, விஜே பாரு பாரதி கண்ட ஒரு புதுமை பெண், அக்கினி குஞ்சி அப்படின்னு புகழ்ந்த பில்டப் ஏத்தி சொல்லிட்டு இருந்தாங்களா. அப்ப உள்ள குறுக்க பூந்த விஜய் சேதுபதி என்ன, ஓ அக்கினி குஞ்சா, அந்த அக்கினி குஞ்ச வீட்டுக்குள்ள போட்டு அடைச்சு வைக்கிறோம், வீடே பத்தி எறிட்டோம் அப்படின்னு சொல்லி உள்ள தூக்கி போட்டாரு விஜய் பாருவை. அடுத்ததா துஷார். யாரு அந்த பையன்? கொரியன் வெப் சீரிஸ்ல வர மாதிரி இருக்கா? ஒரு செகண்ட்ல நம்ம தமிழ் பிக் பாஸ் தான் பாக்குறோமா இல்ல கொரியன் வெப் சீரிஸ் ஏதாவது ஓடுதா அப்படின்னு எனக்கே ஒரு டவுட். நல்லா உத்து பார்த்தா தமிழ் பிக் பாஸ் தான். இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா இந்த பையன் ஒரு புதுக்கோட்டை பையனா, பின்ன எப்படி பார்க்க கொரியன் மாதிரி இருக்கா அப்படின்னு கேக்குறீங்களா? இவங்க பாட்டி சிங்கப்பூர் வம்சாவழியை சேர்ந்தவங்க. இவங்க பாட்டி கிட்ட இருந்து அந்த ஜீன் அவங்க அப்பாவுக்கு டிரான்ஸ்பர் ஆயிருக்கு, அவங்க அப்பா கிட்ட இருந்து இந்த பையனுக்கு டிரான்ஸ்பர் ஆயிருக்கு. அதனால பாக்குற எல்லாருமே இவரை உண்மையாவே இந்த ஊரு தானே அப்படின்னு ஆச்சரியமா கேட்டிருக்காங்க. அம்மா சத்தியமா நான் புதுக்கோட்டை பையங்க அப்படின்னு அடிச்சு சொல்றாரு துஷார். வந்த உடனே விஜய் சேதுபதியை பார்த்து, சார் your so handsome sir அப்படின்னு ஐஸ் வச்சாரா. அதை கேட்ட நம்ம அண்ணன், இத பார், இந்த காக்கா பிடிக்கிற வேலை எல்லாம் என்கிட்ட வேணாம், வேற ஏதாவது பேசு அப்படின்னு சொல்லி கேட்க, ஏங்க நானா பொய்ய சொல்றேன், நீங்க ஆடியன்ஸ் கேட்டு பாருங்க தம்பி, வேணாம், don't be too much அப்படின்னு சொல்லி ஆஃப் பண்ணி விட்டார் விஜய் சேதுபதி அண்ணன். இவர் எதுக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தார் அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாரும் சொல்ற அதே காரணம் தான். இவருக்கு சினிமால வரணும்னு ரொம்ப ஆசையா, இவர் எஸ்டிஆரோட மிகப்பெரிய ஃபேனா, எப்படியாவது சினிமாவில சிம்பு மாதிரி பெரிய ஹீரோவா வரணும் அப்படின்னு சொல்லி ஊர்ல இருந்து பொட்டி படுக்கலாம் எடுத்து சென்னைக்கு வந்திருக்கார். இதை கேட்ட விஜய் சேதுபதி அண்ணன், என்னடா எல்லாருமே சிம்பு ஃபேன் சிம்பு ஃபேன் சொல்றீங்க, என் வீட்டுல என் பையன் அவனை கேட்டாலுமே நான் சிம்பு ஃபேன் அப்படின்னு சொல்றான், இதெல்லாம் கேட்டா எனக்கு கடுப்பாவும் ஆவாதா? பிக் பாஸ் உடைய அடுத்த போட்டியாளர் நம்ம கனியக்கா. இவங்க ஒரு சுத்தமான விஜய் டிவி ப்ராடக்ட். இவங்களை கனியக்கான்னு சொல்றதை விட குக் வித் கோமாளி ஃபேன்ஸுக்கு காரக்குழம்பு கனியக்கா அப்படின்னு சொன்னாதான் எல்லாருக்கும் தெரியும். அந்த அளவுக்கு காரக்குழம்புக்கு பேர் போனவங்க தான் இந்த கனியக்கா. இவங்க எதுக்கு பிக் பாஸ் வந்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்களுக்கு பிக் பாஸ் போறதுக்கு ரொம்ப ஆசையா, அதே சமயம் ரொம்ப பயமும் கூடவா. அதனால இந்த வாட்டி பயத்தை தூக்கி போட்டு ஆசையா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. அதை கேட்ட விஜய் சேதுபதி அண்ணன், போங்க வீட்டுக்குள்ள போய் எல்லாருக்கும் காரக்குழம்பு செஞ்சு போடுங்க அப்படின்னு சொல்லி வாழ்த்தி அனுப்புறாரு. யாராவது இப்படி சொல்லி அனுப்புவாங்களா? எங்க உள்ள போய் நல்லா விளையாடுங்க, கப்பை வின் பண்ணுங்க அந்த மாதிரி சொல்லாம உள்ள போய் எல்லாருக்கும் காரக்குழம்பு சமைச்சு போடுங்கன்னு சொல்றாரு இந்த மனுஷன். ரொம்ப நக்கல்லையா உனக்கு? வீட்டுக்குள்ள போன கனியக்கா கையை கால வச்சுட்டு சும்மா இல்லாம டேபிள்ல ஒரு லெட்டர் பேட் இருந்துச்சு. அந்த லெட்டர் பேடுல ஓபன் now அப்படின்னு போட்டுருந்துச்சா, அதை ஓபன் பண்ணி படிச்சா பக்கத்துல ஒரு டேங்க் இருக்கா, அந்த டேங்க்ல ஒரு டேப் இருக்கா, அந்த டேப்பை அடுத்த வர கண்டஸ்டன்ட் ஒண்ணு ஓபன் பண்ணணும் இல்லைன்னா ஆஃப் பண்ணணும், அதோட பின் விளைவுகள் என்னன்றத பின்னாடி சொல்றேன் அப்படின்னு சொல்லி அந்த லெட்டர்ல போட்டுருந்துச்சு. இதையெல்லாம் பாக்குறப்போ பிக் பாஸ் கடைசியா ஒரு பெரிய ஆப்பா தூக்கி வைப்பாரு அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபீல் ஆச்சு. அடுத்ததா உள்ள வந்தது விஜே சபரி. இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா இவர் நிறைய சீரியல்லாம் பண்ணிருக்காரு. இவருக்கு அக்கானா ரொம்ப பிடிக்குமா. அது ஏன் அப்படின்னு கேட்டா, இவங்க அக்கா சின்ன வயசுல இவங்க வீட்டுல ரெண்டு பேர்ல யாரா ஒருத்தவங்க தான் படிக்க முடியும் அப்படின்ற சுச்சுவேஷன் இருக்கும்போது அந்த காசுகள்லாம் தன்னுடைய படிப்புக்காக அக்கா யூஸ் பண்ணதா இவர் சொல்றாரு. இவர் உள்ள போறதை பார்த்து இவங்க அம்மா தேம்பி தேம்பி அழுகுறாங்க. அதை பார்த்து அவரு, அம்மா அழாதம்மா, நீ எழுது அப்படின்னா அந்த ஃபுட்டேஜை திரும்ப திரும்ப போட்டு உன் மானத்தையே வாங்கிடுவாங்க விஜய் டிவி. தம்பி கரெக்டா பாயிண்ட் பிடிச்சி பேசுது இல்ல. இவரு நேரா உள்ள போய் அந்த டேப்பை ஆஃப் பண்ணாரு. இவரு டேப் ஆஃப் பண்ணதுமே கிச்சன்ல தண்ணி வரல, பாத்ரூம்ல தண்ணி வரல, வீடு ஃபுல்லாவே தண்ணி வரல. அதை பார்த்து வீச்சை பாரு, ஆனா பாவிங்களா, நான் முதல்ல ஒரு பக்கெட் தண்ணி புடிச்சு வைக்கலாம் அப்படின்னு சொன்னனே, என் பேச்சை கேட்காம மொத்தமா ஆஃப் பண்ணிட்டீங்க, இப்ப என்னடா பண்றது அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்காங்க. அடுத்ததா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறது ரட்சகன் படத்தோட டைரக்டர் பிரவீன்காந்த். இவர் பண்றதெல்லாம் வச்சு பாக்குறப்போ இவர் தான் உண்மையாவே ரட்சகன் ஸ்டார் ஜோடி படத்தெல்லாம் டைரக்ட் பண்ணாரா அப்படின்றது கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்குது. ஏன்னா அண்ணன் பண்ண அட்டகாசங்கள் அந்த அளவுக்கு. ஏற்கனவே திவாகர் தானே கிரிஞ்சுன்னு நினைச்சோம், இந்த பீஸ் அதை விட பயங்கர கிரிஞ்சா இருக்கு. இவர் உள்ள வந்த உடனே இவர் உள்ள வந்த உடனே விஜய் சேதுபதி அண்ணன், ஆனா உங்களுடைய பயங்கரமான ஃபேன் நானு, நீங்க எடுத்த ரட்சகன் படம் ஜோடி படம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்க உள்ள போய் கப்படிக்க வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அண்ணன் ஹெவியா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு கட்டத்துல என்னை சுத்தி இருந்தவங்க சொன்ன கமெண்ட்ஸ் எல்லாம் நிஜம் நம்பி ஏமாந்து நான் தோல்வி அடைஞ்சிட்டேன், அதை திருத்திக்கணும் அப்படின்னு தான் இதுக்குள்ளேயே வந்திருக்கேன்.
அப்படி இப்படி விஜய் சேதுபதி அண்ணனே பேச விடாம அண்ணன் மட்டும் பேசிக்கிட்டே இருக்காரு. இதை பார்த்த அண்ணன், சார் நீங்க செம எனர்ஜியா பயங்கர வைபா இருக்கீங்க சார், சனிக்கிழமை பயங்கரமான கண்டென்ட்லாம் உள்ள இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த பீஸுடைய வாயை பொத்தி உள்ள தள்ளி விட்டாரு விஜய் சேதுபதி அண்ணன். அடுத்ததா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனது கெமி. ஓப்பனிங்கே ஒரு அட்டகாசமான குத்து டான்ஸுக்கு டான்ஸ் ஆடி இவங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா இவங்க ஒரு பேஸ்கெட் பால் பிளேயர். நேஷனல் லெவல்ல இந்தியாவுக்கு சில்வர் மெடல் வாங்கி கொடுத்திருக்காங்க. இவங்க ரொம்ப பாசிட்டிவா ஜாலியா இருப்பாங்களாம். அதே சமயம் கேம்னு வந்துட்டா வெறித்தனமா விளையாடுவாங்களாம். இப்போ ரீசெண்டா ஆங்கரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. என்னங்க இது ஒரு பேஸ்கெட் பால் பிளேயர்னு சொல்றீங்க, அப்புறம் எப்படி ஆங்கர் எங்கேயோ இடிக்குதே அப்படின்னு கேட்டா பேஸ்கெட் பால் கமிட்டியில் நடந்த சீப்பான பாலிடிக்ஸ்னால பேஸ்கெட் பால் விளையாடுறதே விட்டாங்களாம். பட் இன்னுமே அந்த கேமுக்கான ஃபயர் இவங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. பிக் பாஸ்ல கேமிங் டாஸ்க் ஏதாவது வச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்கா அடிச்சு நவுத்துவாங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் என்னுடைய டெரிட்டரியை மார்க் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போன அக்கா நேரா பாத்ரூம் நோக்கி ஓடனாங்க. உள்ள போனா பாத்ரூம்ல தண்ணி வரல, வெறும் பேப்பர் மட்டும் தான் இருந்தது. இதை பார்த்து கடுப்பான அக்கா, யோ என்னையா பாத்ரூம்ல தண்ணி வரல, தயவு செஞ்சு தண்ணியை ஆன் பண்ணுங்கன்னு கதறு கதறுன்னு கதறிட்டு இருக்காங்க. என்னக்கா டெரிட்டரியை மார்க் பண்ண போறேன்னு சொல்லிட்டு இப்படி கதற? அடுத்ததா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தது ஆதிரை. இவங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா இவங்க ஒரு சிங்கப்பெண். என்னது சிங்கப்பெண்ணா? ஆமாங்க, பிகில்ல சிங்கப்பெண்கள் ஒரு பத்து பேர் இருப்பாங்கல்ல, அந்த பத்துல ஒரு ஆள் தான் இந்த ஆதிரை. இவங்களுக்கு சினிமாவில நடிக்கணும்னு ரொம்ப ஆசையா, ஃபேமிலி சப்போர்ட் இல்லாதனால வீட்டை விட்டு வெளியே வந்து நிறைய பட வாய்ப்புகள் ட்ரை பண்ணி கடைசியா பிகில் படத்துல சான்ஸ் கிடைச்சிருக்கு. பட் அதுக்கப்புறம் கோவிட் வந்ததால இவங்களால வேற படத்துல நடிக்க முடியாம போயிருக்கு. சோ தன்னுடைய வாய்ப்பை புதுப்பித்துக் கொள்வதற்காக பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க ஆதிரை. அடுத்ததா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தது ரம்யா ஜோ. இவங்களுக்கு நிறைய பசங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். இவங்க ஒரு ஸ்டேஜ் டான்சர். இந்த திருவிழாவில் ஆடல் பாடல் கச்சேரி வைப்பாங்கல்ல, அதுல ஆடக்கூடிய ஒரு பெண் தான் இவர். இவர் சின்ன வயசுலயே இவங்க அப்பாவும் அம்மாவும் வேற வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால இவங்க சின்ன வயசுலயே அனாதையாக்கப்பட்டிருக்காங்க. மூணு வயசுல இருந்தே சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த ஆடல் பாடல் ஃபீல்டுல இவங்க ஏகப்பட்ட ஸ்ட்ரகிள்ஸ் சந்திச்சிருக்காங்க. நான் ஸ்டேஜ்ல டான்ஸ் ஆடும் போது எல்லாருமே என்ன ரொம்ப கேவலமா பார்ப்பாங்க, கீழே இருந்து ரொம்ப அசிங்கமான சிக்னல் காட்டுவாங்க. அதையெல்லாம் பொறுத்துக்கிட்டு நான் ஆடுவேன். எங்களுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண கூட ரூம் தர மாட்டாங்க அப்படின்னு ரொம்ப சென்டிமெண்டா பேசிட்டு இருந்தாங்க. இவங்க சின்ன வயசுலயே ஃபேமிலி இல்லாம வளர்ந்ததுனால, இவங்க சின்ன வயசுலயே ஃபேமிலியால கைவிடப்பட்டதுனால இவங்க ஃபேமிலியா கும்பலா உட்காந்து சாப்பாடு கூட சாப்பிட்டது இல்லையா. ஆனா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தா ஒரு கும்பலா உட்காந்து அழகா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கண்கலங்கி பேசிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போது நம்மளுக்கே லைட்டா ஃபீல் ஆச்சு. இவங்க கண்டிப்பா பிக் பாஸ் வீட்டுல அட்லீஸ்ட் ஒரு எண்பது நாளாவது உள்ள இருக்கணும், முடிஞ்சா கப்பு ஜெயிச்சுட்டு வெளியே வரணும் அப்படின்றது என்னோட ஆசை. இதன் மூலமா இவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும் அப்படின்னு சொல்லி உங்க சார்பா நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அடுத்ததா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தது ஃபியானா. இவங்க ஒரு ஏர் ஹோஸ்டஸ். இவங்க பார்க்க அழகா இருக்கிறதுனால மாடலிங்கும் ட்ரை பண்ணிருக்காங்க. ஏகப்பட்ட ஆட் ஷூட்ஸ் எல்லாம் பண்ணிருக்காங்க. ஆனா இவங்க பேசுறது கேட்டா மணிரத்னம் பட ஹீரோயின் மாதிரி ஒரு ஒரு வார்த்தை தான் பேசுறாங்க. ஹலோ, ஹாய், thank you அப்படின்னு சினுங்குறாங்க. தமிழ்நாடு பசங்க கண்டிப்பா இவங்களுக்கு ஒரு பெரிய ஆர்மியா கிரியேட் பண்ணி கடைசி வரைக்கும் உள்ள கூட்டு போவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு ஆச்சரியமும் இல்ல. இவங்க கண்டிப்பா நூறு நாள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்தே ஆகணும். பட் இவங்க பேசுற ஸ்டைல்லாம் பார்க்கும்போது இவங்க வீட்லயே இப்படிதான் பேசுவாங்களா, இல்ல இங்க மட்டும் தான் அந்த மாதிரி பேசுறாங்களா அப்படின்னு டவுட்டா இருக்கு. இன்னும் நூறு நாள் இருக்குல்ல, எப்படி பேசுறாங்க அப்படின்றது போக போக தெரியும். அடுத்ததா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தது பிரவீன். யாரா இவன் யாரா இவன் அடிக்கிற வெயிலுக்கு கூலிங் கிளாஸ் ரெயின் கோட்டை மாத்திட்டு வந்திருக்கா அப்படின்னு தானே கேக்குறீங்க. இவர் கர்நாடகா பெங்களூர்ல இருந்து கூட்டு வந்திருக்காங்க பிக் பாஸ் டீம். இவர் ஒரு சிங்கர் பிளஸ் கிட்டாரிஸ்ட். இவருக்கு ஏழு லாங்குவேஜ் தெரியுமா. விஜய் டிவில ஈரமான ரோஜா, பாரதி கண்ணம்மா அப்படின்னு ரெண்டு சீரியல் பண்ணிருக்காரு. இவர் வாழ்க்கையில தன்னோட அடுத்த கட்டத்துக்கு போறதுக்காக இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்திருக்காரு. அதெல்லாம் சரி, நடுவுல இவர் சொன்ன பஞ்சு டைலாக் இருக்கு. இவர் கண்ணாடி மாதிரியா எதை காட்டினாலும் திருப்பி காட்டுவாராம். இவரை யாராவது உடைக்கணும்னு நினைச்சா அவர் கையே பிடிச்சி கிழிச்சு விட்டுருவாராம். அது மட்டும் இல்ல, தம்பிக்கு ஹாலிவுட்ல ஹீரோவா நடிக்கணும்னு ஒரு ஆசை இருக்கான். கண்டினியூஸா ஹாலிவுட்லயே படம் பண்ணணும் அப்படின்றதான் இவருடைய ஆசையா. நல்ல ஆசை. கூடிய சீக்கிரம் உங்களுடைய ஆசை நிறைவேற என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்ததா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனது சுபிக்ஷா. இவங்க ஒரு மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவங்க. இவங்க தூத்துக்குடியில இருந்து வந்திருக்காங்க. இவங்க அப்பாவுக்கு இருபது லட்சம் கடன் இருந்துச்சா. அந்த எல்லா கடத்தையும் இந்த பொண்ணு ஊர்கா போட்டு வித்து அதன் மூலமா வந்த லாபத்துல அந்த கடன் அடைச்சிருக்கு. இந்த பொண்ணை பார்க்கும்போது இந்த பிக் பாஸ் சீசன் நைன்ல ஒரு நம்பிக்கையான கண்டெஸ்டன்ட் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. இவங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே அப்பா கூட கடலுக்கு மீன் பிடிக்க போகணும்னு ரொம்ப ஆசையா. ஆனா அவங்க அப்பா கூட்டுட்டே போக மாட்டாரா. ஒரு நாள் ரெண்டு மணிக்கு பட்டாவில கஞ்சி மிளகாலாம் எடுத்து வச்சுட்டு கண்டிப்பா கூட்டு போகணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சாராம். அவங்க அப்பாவும் வேற வழி இல்லாம கூட்டு போனாங்களாம். யூஸ்வலா புது ஆளுங்க போட்ல போனோம் அப்படின்னா வாந்தி மயக்கம் எல்லாம் வருமா. ஆனா இந்த பொண்ணு எல்லாத்தையும் ஸ்ட்ராங்கா ஹேண்டில் பண்ணிருக்கு. இந்த பொண்ணுக்கு வாந்தியும் வரல, மயக்கமும் வரல. அதுவும் இல்லாம அவங்க அப்பாவுக்கு வலை இழுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிருக்கு. அதை பார்த்ததுக்கு அப்புறம் அவங்க அப்பா அந்த பொண்ணை டெய்லி வலைக்கு கூட்டு போயிருக்காரு. அந்த ஊர்லயே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கடல்ல வலைக்கு போனது இந்த பொண்ணுதான். மீனவ சமுதாயத்தின் பல கனவுகளை சுமந்து இந்த பொண்ணு வீட்டுக்குள்ள போயிருக்காங்க. இவங்க கப்படிக்க என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்ததா வீட்டுக்குள்ள வந்தது அப்சரா சிஜே. இவங்க ஒரு டிரான்ஸ்ஜெண்டர். பொதுவா இந்த மாதிரி கம்யூனிட்டி உள்ளவங்களை வீட்டுல சேர்க்க மாட்டாங்க. பட் இவங்க அதுக்கு ஆப்போசிட். இவங்க இவங்களோட சுச்சுவேஷன் அவங்க அம்மா கிட்ட எடுத்து சொல்லி புரிய வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவோட சப்போர்ட்டோட படிச்சிருக்காங்க. இவங்க யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டர். அது மட்டும் இல்ல, இவங்க மிஸ் இன்டர்நேஷனல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டைட்டில் அடிச்சிருக்காங்க. அதோட நிக்காம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மிஸ் இந்தியாவோட ரன்னர் அப்பாவும் இருந்திருக்காங்க. இதற்கு எல்லாத்துக்கும் காரணம் என்னுடைய ஃபேமிலி, அவங்க கொடுத்த சப்போர்ட் அப்படின்னு பெருமையா சொல்றாங்க. இவங்க பேசும்போதே தெரியுது இவங்க சின்ன வயசுல ஏகப்பட்ட ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. பட் அதெல்லாம் அவங்கள வீக் ஆக்காம இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கியிருக்கு. சோ அதே ஸ்ட்ராங்கோட பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறாங்க. அடுத்ததா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனது விஜே நந்தினி. இவங்க ஃபேமிலி பத்தி சொல்லணும் அப்படின்னா இவங்க அப்பா இவங்க அம்மா இவங்க ரெண்டு பேருமே இறந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஃபிட்னஸ் மற்றும் யோகாவோட ரொம்ப ஆர்வம் அப்படின்னு சொன்னாங்க. இவங்க யோகா ரூம்குள்ள போயிட்டாங்க அப்படின்னா மத்தவங்க இவங்களை பத்தி பேசுறது எதுவுமே அவங்க காது கேட்காது. என்னை பத்தி நான் அங்கதான் உணர்ந்தேன். சோ யோகா தான் என் வாழ்க்கையோட டர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நான் அழமாட்டேன், ஏன்னா நான் அழுதா எங்க அம்மாவுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லி போல்டா உள்ள போயிருக்காங்க விஜய் நந்தினி. அடுத்ததா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனது ஒரு பயங்கரமான கண்டஸ்டன்ட், நமக்கு எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கண்டஸ்டன்ட். இவர் யாருன்னா விக்கல்ஸ் விக்ரம்.
இவரை பத்தி நான் பெருசா சொல்ல வேண்டியது இல்லை. இவரோட ரீல்ஸ் எல்லாமே நம்ம இன்ஸ்டாகிராம்ல மோஸ்ட்லி பார்த்திருப்போம். அவ்வளோ ஃபன்னா ஜாலியா இருக்கும் இவரோட வீடியோஸ் எல்லாமே. அது மட்டும் இல்லாம இவர் நிறைய ஸ்டாண்ட் அப் காமெடி எல்லாம் பண்ணிருக்காரு. இவங்க ஃபேமிலியே ஒரு ஜாலியான ஃபேமிலி. அந்த ஏபி பார்க்கும்போது தெரிஞ்சது. அதே மாதிரிதான் உங்க ஃப்ரெண்ட்ஸும் அவங்களும் அங்க வந்திருந்தாங்க. அந்த விக்கல்ஸ் டீம் அவங்க எல்லாருமே விட்டு இவர் சும்மா கலாய கலாய கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. இவர் உள்ள வந்த உடனே விஜய் சேதுபதி சார் நான் உங்களுடைய பெரிய ஃபேன் அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதியே சொல்றாரு. அந்த அளவுக்கு இவர் ரொம்ப ஃபேமஸ். எந்தவித கிரிஞ்சும் பண்ணாம ரொம்ப ஜாலியான வீடியோஸ் போட்டு நம்ம எல்லாரையும் சந்தோஷப்படுத்தின அண்ணன் உள்ள போய் அதே மாதிரி ஜாலியா பேசி ஜாலியா காமெடி எல்லாம் பண்ணி நம்மளை எல்லாரும் நூறு நாள் சிரிக்க வைப்பார் அப்படின்றத எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. என்னோட one of the most favourite person Vikkals Vikram. அடுத்ததா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனது காம்ருதீன். தனுஷோட மாரி படத்து பாட்டெல்லாம் போட்டு ரொம்ப ஓவரா பில்டப் பண்ணி உள்ள போனாரு. இவரை பார்க்கும்போது கொஞ்சம் ஆர்டிபிஷியலா ஃபீல் ஆச்சு. இவர் பேசுறது, இவர் ஆக்டிவிட்டி எல்லாமே கொஞ்சம் ஆர்டிபிஷியலா இருந்துச்சு. உண்மையாவே இவர் இப்படிதானா இல்ல விஜய் சேதுபதி முன்னாடி இப்படி நடந்துக்கிறாரா அப்படின்னு ஒரு டவுட் இருந்துச்சு. அதை அவங்க ஃப்ரெண்டு கிளியர் பண்ணிட்டாங்க. சார் இவன் இந்த மாதிரி ஆளு இல்ல சார், இவன் ரொம்ப ஜாலியான ஆளு, இவன் ஒரு மாதிரி நடிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்துட்டார். பாப்போம் இவரு உள்ள போய் என்னதான் பண்றாரு அப்படின்னு. கடைசியாக இருபதாவது கண்டஸ்டன்டா உள்ள போனது நம்ம யாரும் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத அகோரி கலையரசன். இவரை நம்ம நிறைய ரீல்ஸ்ல பாத்திருக்கலாம். முக்கியமா அண்ணன் முடி வளரத்துக்கெல்லாம் மந்திரம் சொல்லியிருக்காரு. இவருடைய சின்ன வயசுலயே இவருடைய அப்பா அம்மா இவங்க ரெண்டு பேரும் இவரை விட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் அருள்வாக்கு சொல்றது, நாட்டுப்புற கலைகள்ல கவனம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுல இருந்து வளர்ந்திருக்காரு. இவருக்கு திருமணமாகி குழந்தைகளும் இருக்கு. நடுவுல கொஞ்சம் ஆக்சிடென்ட் ஆகி ஸ்ட்ரகிள் ஆகி மென்டல் டிப்ரெஷன் ஆகி ரெண்டு மாசம் காசில போய் தவம் பண்ணிட்டு வந்திருக்காரு. இவருடைய ஃபுல் டைம் ஜாபே அருள்வாக்கு சொல்றது. இவர் ஏன் பிக் பாஸ் வந்தார் அப்படின்னு கேக்குறீங்களா? இவருக்கு அகோரி கலையரசன் அப்படின்ற பேரு போயிட்டு பிக் பாஸ் கலையரசன் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் பிக் பாஸ் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. போற போக்க பார்த்தா சாமி சண்டை வந்தா சாபலா விடும் போல. யாருக்கு தெரியும், பெல்லி சுனிய வைக்க கூட வாய்ப்பு இருக்கு. சரி ஓகே, அவரே அகோரின்ற பேரு வேணாம்னு சொல்லி தான் பிக் பாஸ் வந்திருக்காரு. நாமளும் இதுக்கப்புறம் அதை பத்தி பேச தேவையில்லை. இவர் எப்படி வீட்டுக்குள்ள கேம் விளையாட போறாரு அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். Okay, coming to the final conclusion. Bigg Boss நம்ம நினைச்ச மாதிரியே கடைசியா ஒரு குண்டை போட்டார். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, நார்மல் பெட்ரூம், லக்ஸூரியஸ் பெட்ரூம் ரெண்டு இருக்குல்ல, அந்த லக்ஸூரியஸ் பெட்ரூம் யாருக்கு அப்படின்னா, இந்த கையில ரெட் பேட்ச் ப்ளூ பேட்ச் சொல்லி கட்டி விட்டாங்கல்ல, எந்த பேட்ச் கவுண்ட் கம்மியா இருக்கோ அந்த நபர்கள் தான் லக்ஸூரியஸ் பெட்ரூம் அனுபவிக்க முடியும். மத்தவங்க எல்லாரும் நார்மல் பெட்ரூம்ல தான் இருக்கணும். அடுத்தது ரெண்டாவது குண்டு, அது என்னன்னா, அடுத்ததாக தண்ணி திறந்து விடும் வரையில் இருக்கிற தண்ணியை மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். முக்கியமா குடிக்கிறதுக்கு எல்லாருக்கும் ஒரு வாட்டர் பாட்டில் கொடுத்திருக்காங்க. அந்த ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியை மட்டும்தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் ரூல்ஸ் போட்டிருக்காரு. அடுத்தது மூணாவது குண்டு, அது என்னன்னா, இந்த போட்டி ரொம்ப கடுமையாக இருக்கும், சவால்கள் சோதனைகள் ரொம்ப அதிகமா இருக்கும். இது வரைக்கும் வந்த சீசன்லயே இந்த சீசன்ல எல்லா போட்டிகளும் ரொம்ப டஃபா இருக்கும். சோ பார்த்து விளையாடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன வார்னிங் கொடுத்து முடிச்சாரு பிக் பாஸ். சூப்பர் இல்ல? ஆரம்பத்திலே ஒரு மூணு குண்டை போட்டு வீட்டை பிரிச்சு விட்டார் அண்ணன். சரி ஓகே, இந்த வருஷமாவது போன வருஷம் மாதிரி இல்லாம நிறைய கண்டென்ட் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா என்னுடைய முதல் முயற்சிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.